स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे।
உங்களுடைய வாழ்க்கையோட சாரம் என்னன்னா, நீங்க கூட எடுத்துட்டு போறது என்னன்னா, சுகத்தையோ அல்லது துக்கத்தையோ அனுபவிக்கின்ற திறன் மட்டும்தான். அந்த திறன் மட்டும்தான் நீங்க எடுத்துட்டு போக போறீங்க. அதனால வாழ்க்கையில நீங்க சேர்த்து வைக்க வேண்டியது என்னன்னா, ஆழமான சுகங்களை, ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய மன அமைப்பு, திறன். பொருளை சேர்த்து வச்சீங்கன்னா இந்த 100 வருஷத்துக்கு மட்டும் உபயோகமாகும். அந்த திறமையை சேர்த்து வச்சிட்டீங்கன்னா காலகாலத்துக்கும் உபயோகமாகும். ஏன்னா அதை தான் நீங்க கையில எடுத்துட்டு போக போறீங்க. அனுபவிக்கின்ற பொருளோடு சேர்ந்து அனுபவிக்கின்ற திறனையும் சேர்த்து வைத்து விடுங்கள். அனுபவிக்கின்ற பொருளை மட்டும் சேர்க்கிறது 100 வருஷத்துக்கான ஸ்ட்ராட்டஜி பிளானிங். அனுபவிக்கின்ற திறனையும் சேர்த்து வைப்பது உங்கள் மொத்த வாழ்க்கைக்கான, லட்ச லட்சம் ஆண்டுகள் வாழ்க்கைக்கான ஸ்ட்ராட்டஜி பிளானிங். சாதாரண சின்ன வாழ்க்கைக்கான ஸ்ட்ராட்டஜியை மட்டும் வாழ்ந்தா போதுமா, இல்ல முழு வாழ்க்கைக்கான ஸ்ட்ராட்டஜியும் வாழணுமா? நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா வாழுகின்ற திறனை நீங்க கையில் எடுத்துட்டு போவீங்க. வாழுகின்ற திறன் உங்களோடயே வரும். அதுதான் கர்ம மன அமைப்புன்னு சொல்றது. அந்த மன அமைப்பு மாறுவதில்லை. அந்த மன அமைப்பு உங்களை விட்டு விலகுவதில்லை. அதை நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா எங்க போனாலும் அது சார்ந்த ஒரு புது வாழ்க்கையை உருவாக்கி கொள்வீர்கள். இது அடிப்படையான முதல் நிலை சத்தியம். இதுக்கு அடுத்து என்னன்னா, அப்போ நிறைய துக்க விதைகளை நான் வச்சிருக்கேனே சாமி, அதை எடுத்துட்டு போகாமலே எப்படி போறது? அடுத்த தரமாக இந்த துக்கங்களையே விதைக்காமல் எப்படி வாழ்வது?
ஒருத்தர் சத் சங்கத்துல சாமிகிட்ட கேட்டார், சாமி எப்படியாவது ஒரு வழி சொல்லுங்க இதே மாதிரி கணவன் மனைவி வராம இருக்கிறதுக்கு. ஆழமா புரிஞ்சுக்குங்க, உங்கள் மன அமைப்பு மாறாத வரை வெளியில் இருக்கின்ற உலகம் மாறாது. இப்ப நாமளும் மேலை நாடுகள் மாதிரி தான் ஆயிட்டோம். 3 மாசத்துக்கு ஒரு தரம் வீடு, காரு, வீட்டுக்காரு மூணையும் மாத்திக்கிட்டே இருக்கிறது. மாத்தலைன்னா ஃபேஷன் ஆகல, மாத்திட்டே இருக்கிறது நாமளும் ஆரம்பிச்சிட்டோம். ஆனா வீட்டையோ காரையோ வீட்டுக்காரரையோ மாத்திக்கிட்டே இருக்கிறதுனால வாழ்க்கை மாறாது. காரணம் என்னன்னா, மாத்த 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 எத்தனை தடவை மாத்தினாலும் அதே மன அமைப்பு இருக்கிறதுனால அதே டிராமா தான் பண்ணிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி தான் ஆரம்பிப்பீங்க, அதே மாதிரி இன்செக்யூரிட்டி உங்களுக்கு வரும், அதே இன்செக்யூரிட்டி அவர் மேலேயோ அவர் மேலேயோ ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க. அவங்க நேச்சுரலா அந்த இன்செக்யூரிட்டிக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு நீங்க திரும்ப ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க. இதே சைக்கோ டிராமா நடக்கும், திரும்ப வெறுப்பு வரும், அவ்வளவுதான். நமக்குள் இருக்கின்ற அந்த அனுபவிக்கும் தன்மை, சுகத்தையோ துக்கத்தையோ அனுபவிக்கும் தன்மை மாறாத வரை வெளியில் எதை மாற்றினாலும் உபயோகமாகாது. சேர்க்கிறது 100 வருஷத்துக்கான ஸ்ட்ராட்டஜி பிளானிங். அனுபவிக்கின்ற திறனையும் சேர்த்து வைப்பது உங்கள் மொத்த வாழ்க்கைக்கான லட்ச லட்சம் ஆண்டுகள் வாழ்க்கைக்கான ஸ்ட்ராட்டஜி பிளானிங். சாதாரண சின்ன வாழ்க்கைக்கான ஸ்ட்ராட்டஜியை மட்டும் வாழ்ந்தா போதுமா, இல்ல முழு வாழ்க்கைக்கான ஸ்ட்ராட்டஜியும் வாழணுமா? நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா வாழுகின்ற திறனை நீங்க கையில் எடுத்துட்டு போவீங்க. வாழுகின்ற திறன் உங்களோடய வரும். அதுதான் கர்ம மன அமைப்புன்னு சொல்றது. அந்த மன அமைப்பு மாறுவதில்லை, அந்த மன அமைப்பு உங்களை விட்டு விலகுவதில்லை. அதை நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா எங்க போனாலும் அது சார்ந்த ஒரு புது வாழ்க்கையை உருவாக்கி கொள்வீர்கள். இது அடிப்படையான முதல் நிலை சத்தியம். இதுக்கு அடுத்து என்னன்னா, அப்போ நிறைய துக்க விதைகளை நான் வச்சிருக்கேனே சாமி, அதை எடுத்துட்டு போகாமலே எப்படி போறது? அடுத்த தரமாக இந்த துக்கங்களையே விதைக்காமல் எப்படி வாழ்வது? ஒருத்தர் சத் சங்கத்துல சாமிகிட்ட கேட்டார், சாமி எப்படியாவது ஒரு வழி சொல்லுங்க இதே மாதிரி கணவன் மனைவி வராம இருக்கிறதுக்கு. ஆழமா புரிஞ்சுக்குங்க, உங்கள் மன அமைப்பு மாறாத வரை வெளியில் இருக்கின்ற உலகம் மாறாது. இப்ப நாமளும் மேலை நாடுகள் மாதிரி தான் ஆயிட்டோம். 3 மாசத்துக்கு ஒரு தரம் வீடு, காரு, வீட்டுக்காரு மூணையும் மாத்திக்கிட்டே இருக்கிறது.
மாத்தலைன்னா ஃபேஷன் ஆகல, மாத்திட்டே இருக்கிறத நாமளும் ஆரம்பிச்சிட்டோம். ஆனா வீட்டையோ காரையோ வீட்டுக்காரரையோ மாத்திக்கிட்டே இருக்கிறதுனால வாழ்க்கை மாறாது. காரணம் என்னன்னா, மாத்த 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 எத்தனை தடவை மாத்தினாலும் அதே மன அமைப்பு இருக்கிறதுனால அதே டிராமா தான் பண்ணிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி தான் ஆரம்பிப்பீங்க, அதே மாதிரி இன்செக்யூரிட்டி உங்களுக்கு வரும், அதே இன்செக்யூரிட்டி அவர் மேலேயோ அவர் மேலேயோ ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க. அவங்க நேச்சுரலா அந்த இன்செக்யூரிட்டிக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு நீங்க திரும்ப ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க. இதே சைக்கோ டிராமா நடக்கும், திரும்ப வெறுப்பு வரும், அவ்வளவுதான். நமக்குள் இருக்கின்ற அந்த அனுபவிக்கும் தன்மை, சுகத்தையோ துக்கத்தையோ அனுபவிக்கும் தன்மை மாறாத வரை வெளியில் எதை மாற்றினாலும் உபயோகமாகாது. இறப்புக்கு பிறகு இதே மன அமைப்பு தான் வரப்போகிறது அப்படின்னும் பொழுது ஒரு நல்ல விஷயம், இதை விட கீழே போக மாட்டீங்க. நீங்க சம்பாதிச்ச சொத்து வீணா போகாது. ஏன்னா இந்த மன அமைப்பே வரும்பொழுது அந்த மாதிரி சொத்தை உருவாக்கிடுவீங்க. நீங்க சம்பாதிச்சு வச்ச உறவுகள் வீணா போகாது. ஏன்னா இதே மன அமைப்பு வரும்போது அந்த மாதிரியான உறவுகளை திரும்ப உருவாக்கிடுவீங்க. இது நல்ல விஷயம். ஆனா இதுல ஒரு கெட்ட விஷயம், இவ்வளவு துக்கங்களை வச்சிருக்கமே, அது எப்படி சாமி இல்லாம இருக்கிறது? வாழும் பொழுதே ஒவ்வொரு முறை துக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது, அவைகளை எதிர்கொள்ளும் பொழுது, நான் அழிவற்றவன் என்கின்ற சத்தியத்தை உணர்ந்து வருத்தப்படாமல் இருங்கள். அதைத்தான் பகவான் தீர்வா கொடுக்கிறார். அதாவது துக்கத்துக்கு மட்டும் என்ன மாதிரி குணம்னா, அது பொங்கும் பொழுது நீங்க எவ்வளவு ரெஸ்பாண்ட் பண்றீங்களோ அதை வச்சுதான் அதிகமா பொங்கும். அது பொங்கும் பொழுது வருத்தப்படாம அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாம கோஆபரேட் பண்ணாம இருந்தீங்கன்னா அது பொங்குகின்ற வேகம் குறைந்து விடும். அது சுனாமி மாதிரி, நம்மளுக்குள்ள சுனாமி மாதிரி அது பொங்கும். நீங்க பயந்து நடுநடுங்கி நிலை குலைந்து போனீர்களானால் அடுத்த தரம் பொங்குற வேகம் அதிகமா இருக்கும். எதிரியின் பயத்தை தன்னுடைய பலமாக மாற்றும் சக்தி துக்கத்துக்கு உண்டு. அதனாலதான் எம்பெருமான் சொல்றாரு, இந்த துக்கம் உங்களோடு தொடர்ந்து வராம இருக்கிறதுக்கான நுட்பத்தை ரொம்ப ஆழமா சொல்றாரு. நானு சோசிது மருகசி அர்ஜுனா, ஆன்மாவை இங்கனம் அறிந்து துக்கத்தை அகற்று. அதாவது நீ இறந்தாலும் இன்னொரு பிறவி எடுக்கும் பொழுது இதே மன அமைப்பு வரப்போகிறது என்பதனாலே, மாறுதல் இல்லாதது என்பதனாலே, இப்ப இருக்கிற நல்ல மன அமைப்பு, சுகத்தையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்கின்ற மன அமைப்பை வைத்துக்கொண்டு துக்கத்தை மீண்டும் மீண்டும் நுகருகின்ற அனுபவிக்கின்ற மன அமைப்பை அகற்றிவிடுன்னு சொல்றார். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தமாக இருப்பது என்பது ஒரு ஆன்மீக சாதனை. ஆனந்தமா இருக்கிறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு விட்டேத்தியான மனப்பாங்குன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை எதிர்கொண்டு துக்கத்தை அகற்றி அதை வாழ்வது ஆன்மீக சாதனை. ஏன்னா தினந்தோறும் துக்கம் பொங்கும் பொழுது அதனால் பாதிக்கப்படாமல் துக்கத்தை அகற்றி, நான் அழிவில்லாதவன், எனக்குள் அழிவில்லாத ஒன்று இருக்கின்றது, அந்த அழிவில்லாத ஒன்று என்றைக்குமே மாறாமல் இருக்கப் போகின்றது. இந்த துக்கத்தை அனுபவிப்பதன் மூலமாக ஏன் அந்த அழிவில்லாததற்கு துக்கத்தை அனுபவிக்கின்ற தன்மையை நான் சேர்த்து வைக்க வேண்டும்? இப்ப இந்த துக்கம் அடுத்த ஒரு சில நாள் தான் இருக்க போகுது அப்படின்னா நான் இதை அனுபவிச்சா கூட தப்பு இல்லை. ஆனா இதை அனுபவிச்சு இந்த பழக்கத்தை கத்துக்கிட்டேன்னா காலங்காலமா இது என் கூட இருக்க போகுது. அதனால விட்டு கொடுக்க வேண்டாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் ஒரு நாள் வந்துட்டு போற ஃப்ரெண்டுக்கு நல்லா ரொம்ப கவனிச்சு கேர் எடுத்துப்போம் கெஸ்டா இருந்தா. ஆனா தினம் வந்து உட்கார்ந்துருக்கிற கெஸ்டா இருந்தா என்ன பண்ணுவோம்? அப்பா இது கவனிச்சு நம்மளால முடியாது, இதே லெவல்ல தினம் நம்மளால கவனிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, அதே மாதிரிதான் இந்த துக்கம் வந்து ஒரு நாள் வந்துட்டு போறதில்ல. கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தினம் கவனிக்க வேண்டியதா இருக்கும். வேண்டாம். எம்பெருமான் சொல்வதை கேட்டு துக்கத்தை அகற்றுங்கள். அந்த அதோட கோஆபரேட் பண்றது. இந்த பேனிக் அட்டாக் வரும்பொழுது இல்ல டிப்ரெஷன் வரும்பொழுது அதோட கோஆபரேட் பண்ணாதீங்க, அதோட சப்போர்ட் பண்ணாதீங்க, அதுக்கு உங்களுடைய எனர்ஜியை கொடுக்காதீங்க. இந்த துக்கத்தை அனுபவிக்கின்ற, துக்கத்தை வாழுகின்ற தன்மையை ஒதுக்குங்கள். ஒதுக்கும் பொழுது என்ன ஆகும்? இயற்கையிலேயே ஆனந்தத்தையும் சுகத்தையும் மீண்டும் மீண்டும் வாழுகின்ற தன்மையைத்தான் விதையாக உங்கள் கையிலே நீங்கள் அடுத்த ஜென்மத்திற்கு எடுத்துச் செல்வீர்கள். இதை தாண்டி வாழ்க்கையின் சில ஆதாரமான சத்தியங்களை எம்பெருமான் பகவான் அடுத்த ஸ்லோகத்திலே வெளிப்படுத்துகின்றார். அடுத்த ஸ்லோகம்.
बुद्धियुक्तो जहातीह उभे सुकृतदुष्कृते तस्माद्योगाय युज्यस्व योगः कर्मसु कौशलम्।
யோகாஹ கர்மசு கௌச்சலம். வாழ்க்கையின் சாரத்தை எம்பெருமான் இந்த ஸ்லோகத்திலே சொல்லுகின்றார். எனக்கு கீதையினுடைய ஒவ்வொரு ஸ்லோகத்தை சொல்லும் பொழுதுமே இதுதான் வாழ்க்கையின் சாரம்னு தோணுது. ஏன்னா இந்த ஒரு சத்தியம் புரியுமானால் நம்முடைய கர்ம மூட்டைய ஒரு கடுகு மூட்டைன்ற மாதிரி காமிச்சோம்னா பகவானுடைய ஒவ்வொரு ஸ்லோகமுமே ஒரு மிகப்பெரிய இடி மாதிரி அந்த மூட்டை மேல இறங்க மூட்டையை வெடிச்சிரும். மூட்டை வெடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் கர்ம மூட்டை கிடையாது. எம்பெருமான் சொல்லுகின்ற ஒரு சத்தியம் உள்வாங்கினால் போதுமானது, வாழ்க்கையே மாறிவிடும். புத்தி யுக்தோ ஜஹாதீக உபே சுகிருத துஷ்கிருதே தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ யோகாஹ கர்மசு கௌச்சலம். சமபுத்தி உடையவன் புண்ணிய பாவங்கள் என்ற இரண்டையும் இவ்வுலகிலேயே விட்டுவிடுகின்றான், அவற்றிலிருந்து விடுபடுகின்றான். அதனால் நீ சமத்துவ யோகத்தில் ஈடுபட்டிரு. இந்த சமத்துவ ரூப யோகம்தான் கடமையை ஆற்றுவதில் திறமையாகும். கர்மபந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு உபாயமாகும். போன சூத்திரத்திலே சொன்னோம், துக்கத்தை அனுபவிக்கின்ற தன்மையை ஒழித்து விடுங்கள். அதாவது மீண்டும் மீண்டும் உட்கார்ந்து அந்த துக்கத்தையே சிந்தனை பண்ணிட்டு ப்ரூடோவர் பண்ணிட்டு இப்படி ஆயிருச்சுன்னா அப்படி ஆயிருச்சுன்னா அப்படி ஆயிருச்சுன்னா என்ன ஆகும், இவர் இப்படி பேசினா நான் எப்படி பதில் சொல்லுவேன், அவர் அந்த மாதிரி கேள்வி கேட்டா நான் எப்படி பதில் சொல்லுவேன். உண்மையில பாத்தீங்கன்னா இந்த செஸ் விளையாட்டுல அடுத்து வரப்போற 7 பாயிண்ட் 7 மூவை இப்பவே பிளான் பண்ணி யோசிச்சு அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் மாத்தணும்னு டிசைட் பண்ணி வைக்கிற மாதிரி நாம எதிராளி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இந்தந்த மாதிரிலாம் பேசினா நான் எந்தெந்த மாதிரிலாம் பேசணும்னு பதில்களை ரெடி பண்ணி வச்சுட்டு அவர் நம்மளை அட்டாக் பண்றதுக்கு அவ்வளவு கூட ரெடியா இருந்திருக்க மாட்டாரு. ஆனா நீங்க கொடுக்குற முதல் பதிலேயே அவர் எடுக்க வேண்டிய 7 ஸ்டெப்ஸை நீங்க அவர் கத்துக் கொடுத்துருவீங்க. அவர் கூட அந்த அளவுக்கு யோசிச்சிருக்க மாட்டாரு. ஆனா நாம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஆழமா யோசிக்கிறது. அடிப்படையான ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைக்கின்ற அளவிற்கு உங்கள் எதிரிகள் பலசாலிகளும் அல்ல, எண்ணிக்கையிலும் இல்லை. இது ஒரு ஆழமான சத்தியம். நீங்க நினைக்கிற அளவுக்கு உங்கள் எதிரிகள் பலசாலிகளும் இல்லை, எண்ணிக்கையிலும் இல்லை. எண்ணிக்கையிலும் தரத்திலும் நீங்கள் நினைக்கின்ற அளவிற்கு உங்களுக்கு எதிரிகள் இல்லை. நீங்க எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் இந்த சத்தியம் உங்களுக்கு பொருந்தும். நீங்க நினைக்கலாம், இல்ல இல்ல சாமி, சாதாரண வேலை செய்யறவங்களுக்கு நீங்க சொல்றது பொருந்தலாம். நான் வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறேன், என் துறையில எதிர்ப்பு ஜாஸ்தி, உங்களுக்கு தெரியாது, நான் கொஞ்சம் ஏமாந்தனா என்னை சாப்பிட்டுருவார்கள், எங்க துறையில பயங்கர பிரச்சனைங்க. நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் தெளிவான பொறுப்போடு சொல்லுகின்றேன், இந்த வார்த்தையை நீங்கள் கடைபிடிக்கப் போகிறீர்கள் என்கின்ற பொறுப்போடு சொல்லுகின்றேன். நீங்கள் நினைக்கின்ற அளவிற்கு எண்ணிக்கையிலும் குணத்திலும் தகுதியிலும் உங்கள் எதிரிகள் இல்லை. நாம திரும்ப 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 பயம் சார்ந்த எண்ண ஓட்டத்தினாலே இல்லாத எதிரிகளை எதிர்கொள்வதற்காகவே மன அமைப்பை உருவாக்கி வைக்கிறோம். டிஃபென்ஸுக்காகவே ட்ரெயின் பண்ணப்பட்ட ஒரு மனிதரால ஃப்ரெண்ட்லினஸை ரேடியேட் பண்ண முடியாது, டிப்ளமசியை பிராக்டிஸ் பண்ண முடியாது. நாமளுமே என்ன பண்றோம், மெது மெதுவா டிஃபென்ஸுக்காகவே நம்ம பர்சனாலிட்டியை கிரியேட் பண்ணி வச்சிடுறோம். அதனாலதான் டிப்ளமசியே நமக்கு மறந்து போயிருது. நம்ம வாழ்க்கையில பல நேரங்கள்ல டிஃபென்ஸுக்காக உருவாக்கின பர்சனாலிட்டியை டிப்ளமசியை காமிக்க வேண்டிய இடத்துல யூஸ் பண்றது, டிப்ளமசிக்கு உருவாக்கின பர்சனாலிட்டியை பயத்தினால டிஃபென்ஸுக்காக யூஸ் பண்றது. இந்த பர்சனாலிட்டிஸை மாத்தி யூஸ் பண்றதுக்கு பேர் தான் அகங்காரம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பல பேர் என்கிட்ட வந்து கேட்கறது உண்டு, சாமி ஒரு ஞானிக்கு கோபம் வரலாமா? ராமகிருஷ்ணன் ரொம்ப அழகா சொல்றாரு, கடிக்க வேண்டாம் சீருன்னு சொல்வார். கடிக்க வேண்டாம் சீருன்னு சொல்லுவார். அப்படின்னா டல்லா இருக்கிற பர்சனாலிட்டி ஞானின்னு அவர் சொல்லல, எங்க வேணுமோ அந்தந்த பர்சனாலிட்டியை காமிக்கிறது. டிஃபென்ஸ் தேவையான இடத்துல டிஃபென்ஸ், டிப்ளமசி தேவையான இடத்துல டிப்ளமசி, எங்கெங்க எது வேணுமோ அதை மாதிரி வாழறது. பர்சனாலிட்டிஸை மாத்தி வச்சு விளையாடுறது தான் அகங்காரம். எங்க எந்த பர்சனாலிட்டியை காமிக்கிறதுன்னு தெரியாம விளையாடுறது தான் அகங்காரம். நாம என்ன பண்றோம், அளவுக்கு மீறி டிஃபென்சிவாவே நம்ம பர்சனாலிட்டியை வளர்த்துறதுனால பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே 100 விதத்துல யோசிச்சு வைப்போம். ஒரு அம்மா கல்பதர் தரிசனத்துக்கு வந்தார்கள். சாமி எனக்கு ஒரே கவலையா இருக்கு, ரொம்ப துக்கமா இருக்கு, நான் எனக்கு பதில் சொல்லுங்க. நான் சொன்னேன், என்ன துக்கம்னு சொல்லுங்கம்மா, தீர்க்கலாம். என் பையன் நான் சொல்றதையே கேட்க மாட்டேன்றான், இப்படியே போனா நான் சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காம அவனே ஏதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பானோன்னு பயமா இருக்கு.
நான் ரொம்ப கன்சர்னோட விசாரிச்சேன், அந்த மாதிரி பண்ணிக்கிட்டா என்னம்மா பிரச்சனை? இல்லை இல்லை, எங்க ஜாதியில அந்த மாதிரிலாம் அனுமதிக்க மாட்டாங்க, அவனையே அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா ரொம்ப பிரச்சனையா போகும், எனக்கு எங்க குடும்பத்து பேரே கெட்டு போகும். சரி, நான் சொன்னேன், பையனாவது வர சொன்னீங்கன்னா ஒரு தரம் பேசி பார்க்குறேனே, நான் முயற்சி பண்றேனேம்மா அப்படின்னு. அது இல்லை, இங்கேயே இருக்கான் சாமின்னு இடுப்புல இருந்து ஒரு குழந்தை இறக்கி விட்டார்கள். மொத்தமே அந்த பையனுக்கு 6 அல்லது 7 வயசு தான் இருக்கும். இல்ல, ரொம்ப சீரியஸா சொன்னார்கள். நானும் இது 5 நிமிஷம் இந்த பிரச்சனையை அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா பையனை வர சொல்லுங்கய்யான்னு சொன்னான். இல்ல சாமி, கூடயே அழைச்சிட்டு வந்திருக்கேன்னு இடுப்புல இருந்து இறக்கி விட்டார்கள். அவங்க பிரச்சனை என்னன்னா வேற ஒண்ணு, பையன் ரொம்ப அடம் பண்றான், இப்படியே போயிட்டு இருந்தா. இல்ல, அவங்க ரொம்ப சீரியஸா இதை சொன்னார்கள், இப்படியே போயிட்டு இருந்தா இவன் இதே மாதிரி இப்படியே வளர்ந்து அவனே ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பான். அந்த துக்கத்தை அனுபவிக்கின்ற மன அமைப்பு பாருங்க. துக்கத்தை அனுபவித்து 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 கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு டெலியூஷன்ல போயிரும். அந்த துக்கத்துக்கே சத்தியத்திற்கான சாராம்சம் இருக்கின்றதா என்பதை பற்றி யோசிக்காமலே துக்கத்தை அனுபவிப்பது. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், சாராம்சம் இருக்கின்ற துக்கத்தை அனுபவிக்க வேண்டாம்னு கூட நான் சொல்ல வரல. உண்மையில் அதையும் அனுபவிக்காமல் போவதுதான் ஜீவன் முக்தி. ஆனா ஆரம்பிக்கிறப்போ சாராம்சம் இல்லாத துக்கத்தை அனுபவிக்காதீர்கள், சத்திய சாரம் இல்லாத துக்கத்தை அனுபவிக்காதீர்கள். இதை முதல் படி ஆரம்பிச்சீங்கன்னா போதும், உங்களுடைய 90% துக்கம் காணாம போயிடும். நேரடியாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாத கோபத்தையும், நேரடியாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாத பயத்தையும், நேரடியாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாத துக்கத்தையும் தவிர்த்து விடுங்கள், போதும். வேற ஒண்ணும் வேணாம். நாம பல நேரத்துல பார்த்தா நேரடியா நம்ம வாழ்க்கையில நடக்கவே போறதில்லைன்ற மாதிரியான துக்கங்களை எல்லாம் வச்சு துக்கப்பட்டுட்டு இருப்போம். யாராவது நான் வெளியில வரும்போது என் மேல வெடிகுண்டு போட்டா என்ன பண்றது, துப்பாக்கியால சுட்டா என்ன பண்றது? ஒருத்தர் அப்படித்தான் வந்து என்கிட்ட கேட்டார் ஒரு சத் சங்கத்துல, என்ன AK-47ல சுட்டா நான் தியானம் பண்ற சாமி காப்பாத்துமா சாமி என்ன? நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, உங்க தகுதிக்கெல்லாம் AK-47 ரொம்ப டூ மச்சா தெரியலையா? உங்களுக்கே இது டூ மச்சா தெரியலையா?
அவர் உடனே முழிச்சுக்கிட்டாரு. நம்ம எல்லாருக்குமே நம்மளை ஹீரோவா கற்பனை பண்ணி பார்க்கறதுல ஒரு ருசி. இப்ப பாசிட்டிவான குணங்கள் மூலமா ஹீரோவா கற்பனை பண்ணி பார்க்க முடியலன்னா இந்த மாதிரி எதிர்மறையான பயத்தின் மூலமா தன்னை பெரிய ஆளா கற்பனை பண்ணி பார்க்கறது. பெரிய பெரிய பயம் இருந்தா நமக்கு என்னவோ திடீர்னு நம்ம பெரிய ஆளா ஆயிட்ட மாதிரி ஒரு பூரிப்பு, ஒரு போதை. அதுக்காகவே இல்லாததையெல்லாம் உருவாக்கி பார்ப்பது. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், நேரடியாக உங்களுக்கு தேவையில்லாத பயம், நேரடியாக உங்களுக்கு தேவையில்லாத துக்கம், நேரடியாக உங்களுக்கு தேவையில்லாத கோபம், இவைகளை மட்டும் வாழ்க்கையில இருந்து எடுத்தா போதும். இப்போ உங்க தினசரி வாழ்க்கையில நீங்க ஒரு 50 பேரை ஹேண்டில் பண்றீங்கன்னா அந்த 50 பேரோட டீல் பண்றதுக்கு தேவையான அளவுக்கு கோபத்தை மட்டும் வச்சிருந்தா பரவாயில்ல, தப்பு இல்லை. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, உங்க வாழ்க்கையில நீங்க ஹேண்டில் பண்ணவே போறதுன்ற நபர்கள் மேலெல்லாம் கோபத்தை வச்சிருக்கீங்க. ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு தவறு பண்ணாருன்னு, அது உண்மையா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது, இன்னும் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காது, நியூஸ் பேப்பர்ல தான் படிச்சிருப்பீங்க. அதுக்குள்ளேயே அந்த நபர் மேல ஏற்படுற அளவில்லாத கோபம். என் ஜாதிக்காரன் அவன் வெட்டிட்டானாம் பார், என் மதத்துக்காரன் அவன் கல்ல இருந்து அடிச்சிட்டானாம் பார், என்னுடைய இனத்துக்காரன் அடிச்சிட்டானாம் பார், அவனை சும்மா விடுவனா? அவங்க இனத்தவர்கள் இங்க இருக்காங்க, அவங்கள சும்மா விடலாமா? தேவையில்லாத கோபம், உங்கள் வாழ்க்கையிலே நேரடியாக உபயோகமாகாத கோபம், உங்கள் வாழ்க்கையிலே நேரடியாக உபயோகமாகாத பயம், உங்கள் வாழ்க்கையிலே நேரடியாக உபயோகம் ஆகாத காமம். நீங்க பார்க்கலாம், நேரடியா உங்க வாழ்க்கையில யாரோட வாழறீங்க, உங்கள் கணவன் உங்கள் மனைவி, அவர்கள் மேல இருக்கிற ஈர்ப்பு கூட சரி தப்புன்னு நான் சொல்ல வரல, அது வாழ்க்கையின் இயற்கை. ஆனா நீங்க வாழ்க்கையில அனுபவிக்கவே போறதில்லை, பார்க்க கூட போறதில்லை அப்படின்ற மாதிரியான நபர்கள் மேல வைத்திருக்கின்ற காமம், அப்படின்ற மாதிரி நபர்கள் மேல வைத்திருக்கின்ற மோகம், உங்கள் வாழ்க்கையில் நேரடியாக உபயோகமாகாத அல்லது நிஜத்திற்கு வரவே வராது என்கின்ற கோபம், பயம், காமம், இவைகளை தவிர்த்தாலே நீங்கள் எம்பெருமான் இங்கு விளக்குகின்ற சமபுத்தி உடையவர்களாக மாறிவிடுவீர்கள். சமபுத்தத்தன்மையின் முதல் படி.
ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். புத்தி யுக்தோ ஜகாதீக உபே சுகிருத துஷ்கிருதே தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ யோகாஹ கர்மாசு கௌச்சாலம். சமபுத்தி உடையவன் பாவ புண்ணியங்கள் என்ற இரண்டையும் இவ்வுலகிலேயே விட்டுவிட்டு அதிலிருந்து விடுபட்டு சமத்துவ யோகத்திலிருந்து சமத்துவ ரூபத்திலிருந்து தன் கடமையை ஆற்றுவது. இந்த ஆழமான சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவுதான் நீங்கள் மாற்றினாலும் இந்த உலகமே மாறிக்கொண்டே இருக்கின்ற ஒரு கனவு தான். இப்போ 1 கோடி ரூபா சொத்து இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நாளைக்கு 100 சுகம் 100 துக்கம் வருதுன்னா, 100 கோடி ரூபா சொத்து ஆனப்புறமும் அதே மாதிரி 100 சுகம் 100 துக்கம் தான் வரும். ஏன்னா பேஸ் ஸ்கேல் தான் மாறுமே தவிர இந்த டேக்கிங் it for கிராண்டட்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்மளுதுன்னு நாம் ஏற்கனவே ஒரு பேஸ் போட்டுட்டு அதுக்கு மேல ஏதாவது வந்தா ஆனந்த சுகப்படுறதும், ஏதாவது போனா துக்கப்படுறதும், அந்த பேஸ் ஸ்கேல் மேலதான் நம்ம விளையாடிட்டு இருப்போம். அந்த பேஸ் ஸ்கேலே மாறிக்கிட்டே இருக்குன்றதுனால உங்களுடைய மனம் இருக்கின்ற வரை இந்த சுக துக்கத்தோட போக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். மாற்றுவதன் மூலமாக சுகத்தின் எண்ணிக்கையை அதிகரித்து துக்கத்தின் எண்ணிக்கையை குறைப்பது சாத்தியமில்லாதது. 5 கோடி ரூபாய் சொத்து இருந்தாலும் 100 சுகம் 100 துக்கம் இருக்கவே செய்யும். 500 கோடி ரூபாய் சொத்தா இருந்தாலும் 100 சுகம் 100 துக்கம் இருந்தே இருக்கும். அதுல ஒண்ணும் மாற்றம் வரப்போறதில்லை. ஏன்னா உங்களுடைய பேஸ் ஸ்கேலை மாத்திருவீங்க. அதுதான் வாழ்க்கையின் அமைப்பு, அதுதான் மனத்தின் அமைப்பு. இப்ப உண்மையில என்ன பண்ணணும்னா, இந்த ஒரு ஆழ்ந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவுதான் வெளி உலகத்தை மாற்றிக்கொண்டே இருந்தாலும் இந்த உலகம் முழுவதுமே மாறிக்கொண்டே இருக்கின்ற ஒரு கனவுதான் என்கின்ற யுக்தி, தெளிவு நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய கனவு நிலை எந்த பொருளாலே செய்யப்பட்டிருக்கிறதோ, எந்த உணர்வாலே செய்யப்பட்டிருக்கிறதோ, அதே உணர்வினால்தான் இந்த நனவு நிலையும் செய்யப்பட்டிருக்கிறது.